Welcome back to my channel. நாம் வந்து இப்போ வந்து சத்து மாவு அங்கன்வாடியில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்காக இலவசமாக கொடுக்குற சத்து மாவு. அந்த சத்து மாவில் தான் இப்போ நம்ம வந்து குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். அது பாருங்கள், அந்த சத்து மாவு பாக்கெட்டு தாங்க இது. இதுக்கு முன்னே வேறு மாதிரியாக இருந்தது, பெரிய பாக்கெட்டு. இப்போது இதுக்கு முன்னே வந்து பெரிய பாக்கெட் வந்து நம்மளுக்கு ஒரு கிலோ பாக்கெட் வந்துருந்தது. இப்போ வந்து ஒரு மாடலாக வந்து ஆஃப் கேஜியில் கொடுத்துனுக்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னே இருந்தது வந்து வெல்லம் அப்படியே இருக்கும். இந்த சத்து மாவு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தா கூட அப்படியே சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நம்ம இதில் வந்து உருண்டை மாவு செய்யலாம். நம்ம விருப்பம் தான், எது வேணால் செஞ்சுக்கலாம், அதை விடுங்க. இதில் எல்லா கலோரி எல்லா விட்டமினும் நிறைய மாவு சத்துங்க இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம குலோப் ஜாமுன் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஜீரா காசிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை கப்பு அளவு சர்க்கரை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த சர்க்கரை சர்க்கரை மூழ்கிற அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அடு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு சர்க்கரை போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா நம்மளுக்கு காஞ்சி வரணும். நம்மளுக்கு பதம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிசு பிசு தன்மை ஒரு நூல் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து குலோப் ஜாமுன் பாகு ரெடி ஆகிடும். அந்த பாகில் வந்து ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் பாருங்கள், கடையில் ஏலக்காய் வாங்கிட்டு வந்து அதை நல்லா நசுக்கி அதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நம்ம நசுக்கி சேர்த்தோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து மாவு அரை கிலோ பாக்கெட்டு, அதில் வந்து ஒரு கால் கிலோ மாவு எடுத்து தான் நம்ம குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு, ரெண்டு பாக்கெட் பால் எடுத்து நம்ம அதை காய்ச்சிக்கலாம். நல்லா ஃபுல் க்ரீம் மில்க்கு ரெண்டு பாக்கெட் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிக்கலாம். நல்லா காய்ச்சி அந்த பாலை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், சத்து மாவு நம்ம எடுத்துட்டோம். இப்போ எந்த மாவாக இருந்தாலும் சரி, நம்ம ஜல்லியில் ஜல்லிக்கும் போது கீழே சிந்தாமல் ஜல்லிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ஒரு ஒரு டம்ளர் ஃபுல்லாக அந்த மாவு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே அந்த ஜல்லடி கவுத்து ஆ இப்படி ரிட்டன் கவுத்துணுங்க.
நல்லா பாருங்கள், அந்த டம்ளரில் கொட்டிட்டு அதை நம்ம டம்ளர் மட்டும் நம்ம அசங்கினா போதும். அதில் இருக்கிற அந்த மாவெல்லாம் நம்மளுக்கு கீழே கொட்டிடும். கீழே சிந்தாமல் செதறாமல் நம்மளுக்கு மாவு கீழே போயிடும். சிந்தாமல் செதறாமல் நம்ம வந்து எந்த மாவாக இருந்தாலும் சரி கீழே சிந்தாமல் செதறாமல் ஜலிக்கணும்னா அதுக்கு இதுதாங்க மெத்தடு. இப்போ இதில் பாருங்கள், இது மேலே நிற்கிறதெல்லாம் திப்பி, இதெல்லாம் நம்மளுக்கு என்ன இது பண்ணாலும் கீழே போகாது, இதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம கீழே கொட்டிட்டு இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த மாவாக இருந்தாலும் சரி கீழே மேலேயும் கொட்டிக்கின்னு இறச்சிக்கின்னு ஜலிக்கிறத விட ஒரு டம்ளரில் கொட்டிங்க. கொட்டிட்டு அந்த டம்ளர் மேலே அந்த ஜல்லடியை வச்சு அப்படியே திருப்பிங்க. டம்ளரை திருப்பிட்டு பாருங்க என்ன அருமையாக செய்கிறாங்க பாருங்கள். இதே மாதிரி ஜல்லிங்க. இது ஒரு டிப்ஸுங்க, ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சிந்தாமல் செதறாமல் நம்மளுக்கு மாவும் நம்மளுக்கு அழகாக ஜலிச்சு வருங்க. பாருங்கள், சத்து மாவு நம்ம வந்து எப்படி ஜலிக்கிறதுன்னு பார்த்தோம். சுத்தமாக கீழே சிந்தாமல் நம்ம ஜலிச்சு வச்சுட்டோம். அதில் வந்து நல்லா திக்கான பாலுங்க. அந்த பாலை வந்து சுத்தமாக ஃபுல் க்ரீம் மில்க்கு நல்லா காய்ச்சி அதை ஆற வச்சு நம்ம வந்து இந்த மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பால் ஊற்றிட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். குழ குழன்னு ஆகிட்டா நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அதோடு கஞ்சி தான் கூ தான் காய்ச்சி குடிக்கணும். அதனால் வந்து திட்டமாக நம்ம மாவு பிசைகிற தன்மைக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக பாலை ஊற்றி நல்லா கைக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சிங்க. நம்ம உருண்டை பிடிச்சா நம்ம நார்மலாக உருண்டை பிடிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு பதில் தாங்க நம்ம பால் சேர்க்குறோம். பால் சேர்த்தா இந்த உருண்டை மாவில் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து உருண்டை மாவு கொடுத்தீங்கன்னா, வெறும் உருண்டை மாவை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆமாங்க, இந்த சத்து மாவு வந்து குழந்தைங்க வந்து அப்படியே நீங்கள் பிரித்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, தொண்டையில் அடிக்கும். இல்லை இதில் வந்து உருண்டை செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் இருக்கிற சத்து ஃபுல்லாக அந்த குழந்தைங்களுக்கு போய் சேரும். நம்ம வந்து இந்த மைதா அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து குலோப் ஜாமுன் செய்கிறத விட இந்த சத்து மாவில் குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான சத்தும் கிடைக்கும். இது எப்படின்னு நீங்கள் பாருங்கள். திட்டமாக உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாலை நம்ம ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக குலாப் ஜாமுன் உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், மாவு பார்த்தீங்கன்னா அதனுடைய பதம் எப்படி இருக்குன்னா, நம்ம விரல் வச்சோம்னா அது வந்து மாவு அழுந்து நம்மக்காண்டி கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பதம். அந்த டைமில் வந்து நம்ம திட்டமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நார்மலாக குலோப் ஜாமுனில் வந்து பார்த்திங்கன்னா கோவா சேர்ப்பாங்க, மைதா மாவில் கோவா சேர்த்து செய்வாங்க. ஆனால் அது வேறு, இது வந்து சத்து மாவு. இதில் வந்து எல்லாமே இருக்குது. அரிசி, கம்பு, கோதுமை, கேழ்வரகு, மக்காச்சோளம், நாட்டு வெல்லம் எல்லாமே இருக்குது. அந்த சத்து மாவில் வந்து எல்லா மாவும் இருக்குதுங்க. அதுதாங்க சத்து மாவு. அதில் வந்து நம்ம கோவா சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பக்கத்தில் தான் சுத்தமான பால், பசும்பால் நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துட்டோம். அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சின்ன கோலி உருண்டை சைஸு நம்ம உருட்டி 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 நம்ம வச்சிக்கின்னு அது ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் தாங்க நம்ம அந்த காய்ச்சின ஜீராவில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது வந்து ஒரு கால் கிலோ மாவு எடுத்துருக்குறோம். கால் கிலோ மாவு, ஒரு ஒன்றரை கப்பு சர்க்கரை, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஜீரா செஞ்சிட்டோம். ஒரு ரெண்டு பாக்கெட் பால் நம்ம அதையும் சுண்டாக காய்ச்சி வச்சுக்கணும். ஆனால் மொத்த பாலும் ஊற்றணும் அவசியம் இல்லை. இந்த கால் கிலோ மாவுக்கு பிசையக்கூடிய தன்மைக்கு தேவையான பால் ஊற்றினா போதும். நம்ம தான் சின்ன சின்னதாக ஒன்று பாருங்கள். இதில் எவ்வளோ நன்மை இருக்குது பாருங்கள். நூறு கிராம் சத்தில் என்ன போட்டுக்கிறாங்க, மூலப்பொருள் எவ்வளோ இருக்குது, அதில் ஊட்டச்சத்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இதில் எவ்வளோ விட்டமின், புரதம், எவ்வளோ கொழுப்பு சத்து, கார்பரேட்டு, சோடியம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அதில் வேறு என்னென்ன சேர்த்துக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வரத்த நிலக்கடலை எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், ஜீரா நம்ம காய்ச்சிட்டோம். அது பாருங்கள் எப்படி நமக்கு வந்து ஒரு ஆயில் கலரில் வந்துக்குது பாருங்கள். அது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஜீரா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரலில் தொட்டு இதுன்னும் போது
கிடி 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 சிடி சிடி சிடி.
பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து பாருங்கள்.
இது ஒன்று ஒன்று, இது ஒன், இது டூ, இது த்ரீ, இது
பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து பாருங்கள். கம் ஒரு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. நம்மளுக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சு.
குளோப்.
சத்து மாவை நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு குலாப் ஜாமுன் மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறோம்.
பாருங்கள், அடுப்பு
நான் இங்க மேல
பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஒரு புது கடாய் இது கடாயை வச்சு அது வந்து ஆயில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சூடானால் போதும். ரொம்ப வந்து நம்ம ஆயிலை ரொம்ப ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இந்த உருண்டைகளை நம்ம போட்டோம்னா மேலே தீஞ்சிடும், உள்ளே வேவாது. அதனால் வந்து நமக்கு ஆயில் சூடு ஏறினா போதும். அந்த ஸ்லோ ஹீட்லேயே லோ ஹீட்லேயே வந்து நம்ம இந்த உருண்டைகளை போட்டு மிதமான சூட்லேயே நம்ம பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளும் வேகும், வெளியிலையும் நம்மளுக்கு வெந்து வருங்க. சத்து மாவு உருண்டையை வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லாதான் இருக்கு.
பாருங்கள், லோ ஃப்ளேமில் வந்து மிதமான சூட்டில் வந்து நம்ம வந்து இந்த சத்து மாவு உருண்டையை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தான் உள்ளும் வேகும், மேலேயும் வே வெந்து வரும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாலே அந்த பால்ஸ் எல்லாம் வெந்துச்சுன்னு அர்த்தம்.
எச்ச ஊரு
பாருங்கள், அந்த உருண்டைகளை வந்து நம்ம மெதுவாக பரட்டி விட்டுக்கலாங்க.
எச்ச ஊறுது அப்படி சாப்பிடலான்னு.
மெதுவாக பரட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனில் வெந்து வரணும். எப்படி இருக்குது?
நல்லாதான் இருக்கு.
ஆ
ஆனா மேல மட்டும் கீழே போலியே. மேல இது எச்ச சாப்பிடலான்னு எச்ச ஊறு சாப்பிடலான்னு.
எப்படி இருக்குது
இந்தா.
பாருங்க, நமக்கு வந்து லோ ஃப்ளேமில் வேக வச்சோம், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சு. அந்த சத்து மாவு உருண்டைகள்லாம் நல்லா வெந்த உடனே அதை நம்ம ஆயிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு கொஞ்சம் நேரம் பார்த்து அதுக்கப்புறம் ஜீராவில் நம்ம போட்டுடலாம். ஆயிலேருந்து எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா அந்த ஆயில் ட்ரை ஆன பிறகு நம்ம வந்து ஜீராவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அதை வந்து நம்ம வந்து பாருங்கள், சர்க்கரை ஜீராவில் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கோம் ஃப்ளேவருக்கு. இப்போ அதில் வந்து நம்ம அந்த குலோப் ஜாமுனை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஜீராலேயே ஊற வச்சோம்னா அந்த குலோப் ஜாமுன் வந்து நல்லா ஊறிச்சுன்னா, ஊறின பிறகு அந்த பால்ஸ் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாகும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி சத்து மாவில் குலோப் ஜாமுன் செஞ்சோமோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவில் நீங்கள் அப்படியே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க.
இல்லை வேறு என்ன ரெசிபி செய்யலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து ஈஸியாக செய்யலாம். நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி அதே மெத்தடில் அந்த பொருள்களை போட்டு ஈஸியாக செஞ்சு குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை வந்து வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
ஒன்று பத்து.
பாருங்கள், இது வந்து நம்ம நார்மல் மாவில் குலாப் ஜாமுன் செஞ்சுருந்தோம்னா, நார்மல் மாவில் குலாப் ஜாமுன் செஞ்சோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஊறிடுங்க. இது நம்ம சத்து மாவில் குலாப் ஜாமுன் செஞ்சதுனால இது வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறினா தான் மறுநாள் வந்து அந்த குலாப் ஜாமுனில் வந்து அந்த ஜீரா ஏறி இந்த உருண்டெல்லாம் ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நீங்கள் ஜீராவில் போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தாங்க இது நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குலாப் ஜாமுனு. நார்மல் மாவில் செஞ்சிங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்தில் ஊறிடும். இந்த சத்து மாவுன்றதுனால ஒரு இது ஃபுல்லாக ஊறினா தாங்க அது வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான சுவையான டேஸ்டியான சத்து மாவு குலாப் ஜாமுன்.
குலோப்ஜாம்.
இங்கே பாருங்கள், நம்ம குலாப் ஜாமுன் செஞ்சிட்டோம். இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க சாப்பிட்டு பார்க்குறாங்க. எப்படி இருக்குது குலாப் ஜாமுன்?
வேற லெவல்.
குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சுவையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.